பெருமைமிகு இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல இங்க நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டம் எப்பேற்பட்ட மாவட்டம் தெரியுங்களா? ராஜாக்கள், ராஜாதி ராஜாக்கள் வளம் வந்த மாவட்டம், சோழ பேரரசு இருந்த மாவட்டம் இது. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு திரைப்படம் வந்தது பொன்னியின் செல்வன். அந்த படமெல்லாம் அந்த நடக்கிற இடம்லாம் இந்த மாவட்டம் தான். அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள் தான். கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கிறது. எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் இங்க இருக்குது. ராஜேந்திர சோழன் தஞ்சாவூரை விட்டுட்டு, அது தஞ்சாவூர்ல ஆறு, குளம், ஏரி எவ்வளோ இருக்குது. அதையெல்லாம் விட்டு விட்டு இந்த மாவட்டத்துல தான் அவர் வந்து கோவிலை கட்டி இங்க அவரு ஒரு அவருடைய அரண்மனையை கட்டி இங்க வந்தாரு. இந்த இந்த மாவட்டம் அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டத்தை நோக்கி தான் வராரு. வரும்பொழுது ஏரியை வெட்டிக்கிட்டே வராரு. எத்தனை ஏரி இருக்கீங்க? இது மாதிரி ஏரி எங்கேயா இருக்கா? கிடையவே கிடையாது. எத்தனை ஏரி இருக்குது? சித்தமல்லி ஏரி, சுக்கிரன் ஏரி, சோழகங்கம் ஏரின்ற ஏரிய வெட்டுறாரு. சோழகங்கம் ஏரினா எவ்வளவு பெருசு. அது இப்ப பொன்னேரி, அது பேர் என்ன ஆயிடுச்சு? பொன்னேரி, பொன் ஏரி, அவ்வளோ பெரிய ஏரி. அதுவும் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளமா அஞ்சு கிலோமீட்டர் அகலமான ஏரிய வெட்டுறாரு. யாரு? ராஜேந்திர சோழன் அப்பயே. ஏன்னா கொள்ளிடத்துல இருந்து தண்ணி அந்த ஏரி வழியா நம்ம மாவட்டத்துக்கெல்லாம் வரும், விவசாயம் நல்லா இருக்கும். இங்க வேற எதுவும் கிடையாது இல்லையா, விவசாயம் தானே. விவசாயம் நல்லா இருக்கும்னு இங்க வெட்டுறாங்க அந்த சோழகங்கை ஏரிய. ஆனா இன்னைக்கு அந்த ஏரி இருக்கா? ஏழு கிலோ இருபத்தி ஏழு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் சின்னதாயிடுச்சு. ஏரின்றது கொஞ்சம் விட்டா குளமாயிடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க. அதை தூரும் வாரல, ஒன்னும் வாரல. அதுல நீர்த்தேக்கம் எல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க, எல்லாம் அறிவிப்போட நிக்கிறது, எதுவுமே பண்ணல. அதெல்லாம் வந்து நல்ல விஷயம். விவசாயம் தானே நம்மளுடைய உயிர் நாடி. இங்க விவசாயம் தானே. அப்ப ஏரியில தண்ணி வந்ததா விவசாயம். எப்ப கேட்டாலும் என்ன இங்க சொல்றாங்க, இது ரொம்ப வறட்சி மாவட்டம், வறட்சி மாவட்டம், வறட்சி மாவட்டம் சொல்லி சொல்லி வறட்சியாவே வச்சிருக்கிறாங்க. ஏன் வறட்சி மாவட்டம்? ஏரியை சரி பண்ணுங்க, வறட்சியாவே இருக்காது. எல்லா ஊர்லயும் நெல்லு எல்லாம் விளையுது, கரும்பு விளையுது, எல்லா ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா வாழைலாம் விளையுது. நம்ம ஊர்ல என்ன விளையுது? மக்காச்சோளம். அதானே, தண்ணி எது குறைவா தேவைப்படுதோ அதுதான் இங்க விளைவிக்க முடியுது. மக்காச்சோளம் விளைகிறது, பருத்தி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். தமிழ்நாட்டிலேயே இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல தான் அதிகமாக சின்ன வெங்காயம் விளைச்சு தமிழ்நாடு முழுக்க அனுப்புறாங்க. சின்ன வெங்காயம் விளையுது அதிகமாக. எத்தனை பேர் சின்ன வெங்காயம் விவசாயம் இருக்கீங்க? சின்ன வெங்காயத்தை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் வந்திருக்கீங்களா? ஆஹ் வந்திருக்கீங்க. அதான் எல்லாம் அங்க அதாவது சின்ன வெங்காயம் அதிகமாக விளையக்கூடிய மாவட்டம் இங்கதான். பருத்தி, செந்துறைன்ற ஊரு பக்கத்தை தாண்டி தான் வந்தேன். செந்துறையில இருந்து வந்திருக்கீங்களா?
ஆ, அதோ செந்துறையில தான் என்ன இருக்குது? முந்திரி இல்லையா? இதுதான் இந்த பகுதியில விளையக்கூடிய பயிர்கள். ஆனா இந்த பயிர்களுக்கெல்லாம் சேர்த்து வைக்கிற அளவுக்கு இங்க கோடவுன் இருக்கா? கோடவுனு கிடையாது. பருத்தியை வைக்கிறதுக்கு கோடவுன் ஒரு ஆராய்ச்சி நிலையம் கிடையாது. மக்காச்சோளம் இருக்கு. மக்காச்சோளத்தை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு இங்க கோடவுன் இருக்கிறதா? இல்ல கொள்முதல் நிலையங்கள் இருக்கிறதா? கிடையவே கிடையாது. அதே போல பருத்திக்கும் கிடையாது. அப்புறம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இவ்வளவு பேர் தமிழ்நாடு முழுக்க இந்த சின்ன வெங்காயம் தான் போகுது. நம்ம ஊர் சின்ன வெங்காயம் தான் தமிழ்நாடு முழுக்க போகிறது. அங்கதான் எல்லார் வீட்லயும் சென்னையில நாங்க சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வைத்தால் கூட அது இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல இருந்து தான் வர வேண்டி இருக்கிறது. அதற்கு இங்க கிடங்கு இருக்கிறதா? கோடவுன் இருக்காமா? கிடையாது. அத சின்ன வெங்காயம் என்ன ஒரு வருஷம் அப்படியே இருக்குமா? கொஞ்ச நாள்ல. ஆனா அது கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். சின்ன வெங்காயம் தாக்கு பிடிக்கும். மத்தபடி காயெல்லாம் ரெண்டு நாள்ல வாடிடும். ஆனா சின்ன வெங்காயம் கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். அப்படி பரத்தி தரையில அப்படியே அழகா போட்டு இந்த பக்கத்துல நம்ம பரப்பி இங்க வச்சிருந்தோம்னா அது கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். அப்ப வந்து அது அந்த அதையும் ஒரு குளிரூட்டம், குளிரூட்டப்பட்ட ஒரு கிடங்கு, அதாவது ஒரு ஏசி போட்டு அது வந்து ஃப்ரிட்ஜ் மாதிரி வச்சா ரொம்ப நாள் இருக்கும், எல்லா ஊருக்கும் நம்ம அனுப்பலாம். அந்த மாதிரி நிலையம் ஏதாவது கட்டியிருக்காங்களா? ஆனா பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு கிடங்கு இருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு? ஒரே ஒரு கோடவுன் இருக்கு. எதுக்கு? டாஸ்மாக்கு தான் இருக்கு. பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு கோடவுன் இருக்கு. அது பருத்திக்கும் இல்ல, சின்ன வெங்காயத்துக்கும் இல்ல, மக்காச்சோளத்துக்கும் இல்ல, முந்திரிக்கும் இல்ல, வேற எதுக்கும் கிடையாது. டாஸ்மாக பத்திரமா சேமிச்சு வைக்கிறதுக்கு தான் ஒரு கோடவுன் வச்சுக்கிறாங்க. என்ன அநியாயம்! நம்மளா கேட்டோம் டாஸ்மாக்கு? கேட்டோமாமா? இல்ல. எங்க வீட்டுக்காரங்க, எங்க வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்க பசங்கெல்லாம் குடிச்சிட்டு எப்படி வேணாலும் ஆடட்டும் அப்படின்னு யாராவது கேட்டோமா? ஒயின் ஷாப்பு கேட்கவே இல்லை. கேட்காத கோடவுன் இங்க வச்சிருக்காங்களே, நம்ம கேட்கறதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுடைய மக்காச்சோளம் நான் வர வழியில பாக்குறேன், அப்படியே மக்காச்சோளத்தை அதை அறுவடை எல்லாம் பண்ணிட்டு கதிரெல்லாம் அந்த பக்கம் போட்டு விட்டுட்டு அந்த மக்காச்சோளத்தை மூட்டை கட்டி மூட்டை கட்டி அப்படியே வெயில்ல போட்டு வச்சிருக்காங்க. அதை எப்ப வித்து எப்ப காசாக்கி எப்ப வீட்டுக்கு கொண்டாடுறது? பொங்கல் வேற வந்துருச்சு, வித்தாதானே காசு. பொங்கலுக்கு புது ட்ரெஸ் வாங்கணும், குழந்தைங்க கேட்கும். மூணு நாள் வேற பொங்கல், நாலு நாள் லீவு, இத்தனையும் இருக்கிறது. எப்படி பண்ண போறோம்? எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இதெல்லாம் அவங்க பண்ணவே இல்லை.